ஸோ வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு புது டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எப்படி ஹோட்டலில் போயிட்டு ஒரு fried rice ஆர்டர் பண்ணி சாப்பிடுமோ அதே மாதிரி தான் நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸு. ஸோ எல்லா காய்கறியும் போட்டு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ என்னென்ன காய்கறி எடுத்துன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பீன்ஸ் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் கேரட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம், அப்புறம் வெங்காயம் ரெண்டு எடுத்து நல்லா பொடியை நிறைய அரிஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோஸு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி நல்லா அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா வடித்து ஆற வச்சிடணும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஜாரில் ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா, பச்சை மிளகாலாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கூடவே தக்காளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா அரைச்சி எடுத்துக்கினாச்சு. ஸோ இதை வச்சு தான் இப்போ நம்ம தக்காளி சாஸ் ரெடி பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, தக்காளி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கினாச்சு. அதுக்கப்புறமா வானலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி சாறை நல்லா போட்டுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஏன்னா தக்காளி சாஸ் ரெடி பண்ணுறதுக்காக. நல்லா ஒரு நிமிஷம் நம்ம வேக வச்சா போதும். தக்காளி சாஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வானெல்லாம் மறுபடியும் ஒரு மூணு அல்லது நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா அந்த காய்கறி எல்லாம் நம்ம வதக்கி எடுக்கணும். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஃபஸ்ட்டு பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஒரு நாலு கருவேப்பிலை துண்டு சேர்த்துக்கலாம் இலைய. அதுக்கப்புறமா கோஸு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கேரட் சேர்த்துக்கலாம். பீன்ஸு, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தக்காளி சாஸை சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா பார்க்கும்போதே நம்மளுக்கு அந்த கலர் வந்துருச்சு. ஸோ நம்ம கடையிலலாம் பார்த்தீங்கன்னா கூட எத்தனை நாள் காய்கறி எப்போ அரிஞ்சு வச்சாங்கன்னு தெரியாது. நம்ம வீட்லேயே நம்ம இதை மாதிரி ரெடி பண்ணால் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ எல்லா காய்கறியும் இப்போ வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணியிருக்க தக்காளி சாஸும் ரெடி பண்ணிவிட்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். நம்ம ஒரு மேலே எதனா ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த ஆவிலே வேகட்டும். ஸோ இப்போ எடுத்து பார்க்கலாம் நம்ம. ஸோ நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே நம்ம மசாலா எதுவுமே சேர்க்கல. இதே நீங்கள் கடையில் போனாங்கன்னா அவங்க என்ன போடுறாங்க ஏது போடுறாங்கன்னு தெரியாது. ஸோ நம்ம வீட்லேயே அது மாதிரி சிம்பிளாக செஞ்சு பார்த்தீங்கனாலே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ நம்ம இதில் எதுவுமே மசாலா எதுவுமே சேர்க்கல. ஸோ இப்போ இது நல்லா வெந்துருச்சு. மிளகுத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இறங்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸோ ஏற்கனவே நம்ம சாதம் வடித்து நல்லா பல பலன்னு ஆற வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இந்த ரைஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ சுவையான வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உடல் ஆரோக்கியம், நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றதுனால கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ தான் நம்ம சேனல் போகிறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ நன்றி, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.